அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்தானை அடியேனை அஞ்சேல் என்றிங் காண்டானை சிறுநெறிகள் அடையாதென்னை தடுத்தானை பெருநெறிக்கு தடை தீர்ந்தானை தன்னருளும் தன்பொருளும் தானே என்பால் கொடுத்தானை குற்றமெல்லாம் குணமா கொள்ளும் குணத்தானை சமயமத குழி நின்றென்னை எடுத்தானை எல்லாம் செய்வல்ல சித்தே ஈந்தானை கண்டுகளித்து இருக்கின்றேனே. ஆறாம் திருமுறை அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு. உரை: அடியவனாகிய என்னை விரும்பியவனும் இவ்வுலக வாழ்வில் அச்சம் ஒழிக என்று உரைத்து என்னை ஆட்கொண்டவனும் சிறுமை விளைவிக்கும் நெறிகளை மேற்கொண்டு செல்லாதவாறு என்னை தடுத்து ஆதரித்தவனும் பெருமை தரும் ஞான நெறியில் செல்லுவதற்கு இடை நின்ற தடைகள் பலவற்றையும் நீக்கியவனும் தனது திருவருளையும் அரிய பொருளையும் தானாகவே எனக்களித்தவனும் என்பால் காணப்படும் குற்றங்கள் எல்லாவற்றையும் உயிர்குணம் என்று பொறுத்து கொள்ளும் நற்குணங்களை உடையவனும் சமய கொள்கைகள் என்னும் ஆழ்ந்த குழியில் விழாவண்ணம் என்னை எடுத்து அருள் புரிந்தவனும் எல்லாவற்றையும் செய்ய வல்ல சித்தே ஈந்தானை கண்டுகளித்திரு.